உலக புகழ்பெற்ற கணித மேதை ராமானுஜம் கல்லூரிக்கு போறதுக்கு முன்னாடி சாப்பிடறதுக்கு உட்கார்ற, சாப்பாடு இல்ல. அந்த அம்மா போய் பிள்ளைய அப்படியே பிடிச்சிட்டு, காலையிலயும் சாப்பாடு இல்ல, மத்தியானமும் சாப்பாடு இல்ல, நம்ம ஏழையா பிறந்துட்டோம்ப்பா, மாலையில நீ வர்றதுக்குள்ள ஒரு ஆளாக்கு அரிசி வாங்கி நான் சமைச்சு வைக்கிறேன், நீ தண்ணியை குடிச்சிட்டு போங்கிறாங்க. காலேஜ்ல இருந்து திரும்பி வரல. புள்ள மயக்கம் போட்டு விழுந்துட்டானு தேடி போறாங்க. ஃப்ரெண்டு அனந்தராமனை கேக்குறாங்க, அவன் எங்கேயும் போலமா, அங்க வா நான் காமிக்கிறேன். நூற்றுக்கணக்கான தேற்றங்களை நோட்டு வாங்குறதுக்கு காசு இல்லாம சாக் பீஸால தரையில எழுதி போட்டு படுத்திருக்கான். வாதியார் கண்டுபிடிக்க முடியாத விளக்கத்தெல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த நோட்டை வாங்கி பார்த்த அந்த தாய் அதை கணக்கு வாத்தியார்ட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. லண்டனில் உள்ள கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிக்கு அனுப்புறாரு. அங்கிருந்து கடிதம் எழுதுறாரு, நீ கேம்பிரிட்ஜுக்கு வந்துரு, உன் படிப்பெல்லாம் நான் பாத்துக்கிறேன், இவ்வளவு மூளை உள்ளவனா இருக்கே. இவர் போல கடிதம் எழுதுறாரு, என்னுடைய புத்திசாலித்தனமான மூளையை காப்பாற்றுவதற்கு எனக்கு வயிற்றுக்கு சோறு வேண்டும் ஐயா, ஏழ்மையிலே நானும் என்னுடைய குடும்பமும் தவிக்கின்றோம், முதல்ல நீ எனக்கு சாப்பாட்டு கொஞ்சம் பணம் அனுப்பு, ஒரு மாசம் கழிச்சு வர்றேங்கிற. 5 மாசம் தங்குறாரு. ATM மிஷினில் ஆரம்பித்து நாசாவில் இயங்குகின்ற விண்கலம் வரை ராமானுஜன் என்ற தமிழன் கண்டுபிடித்த தேற்றத்தின் அடிப்படையில் தான் இயங்குகிறது.